வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விஜய் அவர்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்க கட்சிக்கு வந்து இன்னும் அனுமதி கிடைக்கல. நிறைய செய்திகள், ஏன்னா குரு பூஜை வருது, அதனால் அனுமதி தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் நம்மை பொறுத்த வரைக்கும் விசாரித்த வரைக்கும் தந்துருவாங்கன்னு தான் தோணுது. அதனைத் தொடர்ந்து விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிற சில விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சொன்னோம். மேலே இருக்கக்கூடிய modi தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசும் அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு தான் விஜய் சொல்லுவார் அப்படின்னு சொன்னோம். அப்போ நிறைய பேர் கூட இல்லைங்க, முதல்ல bjpயோட பி டீம்னாங்க. அது திமுகவில் நிறைய பேர் சொல்கிறது, திமுக ஆதரவாளர்கள். இன்னும் சில பேர் இல்லை இல்லை திமுக ஓட்டை வாங்க போகிறாங்கன்னு ஒரு சில பேர். ஆனால் அவர் என்ன கொள்கைன்னு சொல்லாததுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப தெளிவாக வந்து பெரியார் திடலுக்கு போகும்போதே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, மறுபடியும் ஒரு திராவிட கட்சி. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து விஜய் எடுத்த வியூகம் சரியானா வியூகம் சரிதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பெரியார் அவர்களையோ அண்ணா அவர்களையோ தவிர்த்துட்டு நீங்கள் அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டில். ஒன்று, bjpயோட இந்துத்துவ எடுத்தால் 10 ஓட்டு கூட போகிற கிடைக்காதுங்கிறது விஜய்க்கு தெரியும். தொடர்ந்து நம்ம சொல்றது என்னன்னா, அவருடைய கொள்கைகளை சொல்றதுக்கு முன்னாடி அவரை வந்து விமர்சிப்பது தவறு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வெற்றிடம் இருக்கான்னா இருக்கு. விஜயகாந்த் வரும்போது இல்லை, விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதாமா கலைஞர் இருந்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பிம்பம் தமிழ்நாட்டில் இல்லை. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவர் கட்சி எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ நம்ம விஜய் அவர்கள் வந்து modi அவர்கள் மிக மிக மோசமாக ஆட்சி நடத்துறாரு, இந்த ஆட்சியில வந்து மதவாதம் தலை தூக்கி விட்டது, எனக்கே நிறைய தொல்லை கொடுத்தாங்க, இன்கம் டேக்ஸ் எவ்வளோலாம் பிரச்சனை பண்ணாங்க, இப்போ கூட நான் வந்திருக்கேன், நிறைய எனக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியும், எதையும் நான் சந்திக்க தயார் அப்படின்னு ஒரு வேளை சொன்னார்னா bjpயால் இன்னைக்கு விஜய் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது தொட்டிங்கன்னா பிரச்சனை ஆயிரும். ஏன்னா திமுகவே ரொம்ப திமுகட்ட வந்து இல்லை இல்லை பயம் இல்லைன்னு சொன்னால் கூட எல்லா ஒரு கட்சி வரும்போது எல்லா கட்சியும் உற்று நோக்கிறது அப்படிதான் உற்று நோக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர்களுடைய ரெக்கைகளை உடைக்கிறதுக்கான வேலைகளை எல்லா கட்சியும் பண்ணணும். இது வந்து திமுக வந்து மாநாட்டுக்கு இடம் கொடுக்கறதுக்கு பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, செய்தி தொடர்பாளர்கள். ஏன்னா ஒரு கால முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி சொன்னார், இல்லை இல்லை அந்த மாதிரி மாநாட்டுக்கெல்லாம் யாராவது பிரச்சனை பண்ணுறீங்களாமேன்னு கேட்டதுக்கு விஜய் சொன்னாரான்னு கேட்டார். செய்தி தொடர்பாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட ஒருபடி மேலே போய் பேரறிஞர் அண்ணா திராவிட இயக்கத்தை தோற்றுவித்தவர், அவரை வந்து பெரிய அளவுக்கு திமுக கொண்டாடலை, கலைஞரை பெரிய அளவுக்கு கொண்டாடுறாங்க, கலைஞரை கொண்டாடுங்க, ஆனால் அண்ணாவை ஏன் கொண்டாடவில்லைன்னு நாங்கள் கேட்குறோங்கிற மாதிரி டோனில் கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரியாரையோ அண்ணாவையோ கலைஞரையோ விஜய் அந்த கட்சிக்காரங்க திட்டமாட்டுறாங்க. ஆனால் என்ன சொல்றாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை திராவிட இயக்க சிந்தனைகளை ஊட்ட திமுகவும் அதிமுகவும் தவறிடுச்சு அப்படிங்கிற வாதத்தை கையில் எடுத்தால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நம்ம நினைக்கிறோம். அதையும் தாண்டி மறுபடியும் சொல்கிறோம், ஒரு கட்சி அப்படிங்கிறது ஆட்சி முறை அப்படிங்கிறது யாருக்குமே நல்லதில்லை. இடித்துரைப்பார் இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரினாலும் கெடான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? நீங்கள் திமுக காரரா கூட இருங்க, வெளிப்படையாக பேசுவோம். இன்னைக்கு தமிழ்நாடு என்ன நடக்குது? ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை எதிர்த்து கேட்கக்கூடிய யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. எடப்பாடி அவர் பிரச்சனையை தீர்க்கறதுக்கே நேரம் சரியாயிடுச்சு. ஹெச் ராஜா அது 10 பேர் இருக்காங்க, 10ல் 10 கோஷ்டி. முதல்ல அண்ணாமலை இருந்தார், அதுவும் காமெடி ஆயிடுச்சு.
வேற எந்த கட்சி மதிமுக பேசுமா? விடுதலை சிறுத்தைகள், திமுக, இந்த பிரச்சனை தான் வெளியில ஓடிட்டு இருக்கே ஒழிய வேற ஏதாவது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கா? அப்ப வலுவாக ஒருத்தர் வரும்போது, ஃபோர்ஸுள்ள ஒருத்தர் வரும்போது ஏன் நடுநிலையான வாக்காளர்கள், குறிப்பாக சொன்னோன்னா இந்த மாதிரி இந்த தேர்தல் கருத்து கணிப்பு இந்த மாதிரி நிறைய பேர் நடத்துறத பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் முத முதல்ல கருத்து கணிப்பு நடத்த போது நான் அந்த குழுவிலேயே இருந்தேன். அதனால சொல்கிறேன், எல்லா தொகுதிகளுக்கும் போகும்போது எல்லா தொகுதியும் போனவங்கிற முறையில் சொல்கிறேன், எல்லா தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இல்லாமல் இந்த பக்கம் வாங்காமல் அந்த பக்கம் இல்லாமல் ஒரு 18லேருந்து 20% வாக்குகள் இருக்கும். அவங்க என்னென்னா அப்போ தான் டிசைட் பண்ணுவாங்க, போதும்பா ஸ்டாலினுக்கு போட்டது, அடுத்து இந்த வாரம் எடப்பாடிக்கு போடுவோம் அப்படி. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஸ்டாலின் ஆட்சி மோசம் அப்படின்னு மக்கள் நினைக்கல. ஒன்று, மக்களுக்கு வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்கு? எடப்பாடியை மக்கள் நம்புவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னமும் modi எதிர்க்காதனால எடப்பாடி பழனிசாமி அவுட். அந்த ஒரு இடத்த இப்போ சீமான் வந்து ரெண்டு பேரையும் திட்டுறாரு. ஆனால் சீமானுக்குள்ள சிக்கல் என்னன்னா, தேவையில்லாமல் அதிகாரிகிட்ட மோதுறது அது மோதுறதுன்னு கொஞ்சம் அவர் மேலே கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. மற்றபடி அவர் நல்ல மனிதர் தான், எனக்கும் பர்சனலாக அவர் தெரியும், பட் நல்ல மனிதர் தான். பட் என்ன சிக்கல்னா, அவர் வந்து அந்த பெரும்பாலான அந்த 20% 25% நீங்கள் கடக்கணுங்க. இப்போ அவர் வந்து அந்த அளவுக்கு சதவீதத்தை கடக்கல, ஒரு மாற்றத்தோட பண்றாரு, அவர் முயற்சி வெற்றி பெற உண்மையிலே நான் வாழ்த்துறோம். ஆனால் என்னன்னா பெருசா அவர் வர முடியல. ஏன்னா ஒரு கட்சி ஒருவரை பற்றி நம்ம ரொம்ப விமர்சிச்சிடலாம், நமக்கும் அவர் நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் அவரை பற்றியான பேச்சு இங்கே இல்லை. நான் விஜய் பற்றி பேசுகிறோம், அதனால் அவர் மட்டும் பேசுவோம். விஜய் அவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாட்டில் ஒருவர் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது அவர் 20% மேலே வரணும். ஆனால் இன்னைக்கு விஜய் அந்த அளவுக்கு வருவாரான்னு கேட்டால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அவருக்கு இருக்க ரசிகரை மட்டும் வர முடியாதுன்னு அவருக்கும் தெரியும். விஜய்க்குள்ள இன்னொரு பெரிய சங்கடம் என்ன, இப்போ திமுக எதுக்குறீங்க, bjp எதுக்குறீங்க, வரக்கூடிய வேட்பாளர்கள், இந்த வேட்பாளர்களுக்கு செலவு பண்ண காசு யாருக்கா? சரி, வேட்பாளர்களை விஜய் போடுறாரு. அப்போ ரசிகர் மன்றத்துலேருந்து என்ன கேட்பாங்க, காலங்காலமாக உழைச்சுமே எனக்கு சீட்டு தராமல் விஜய் யாருக்கோ ஒருத்தருக்கு சீட்டு தராரு. இது எல்லா கட்சியிலையும் வரும். இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, விஜய் அவர்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் ஆரம்பிக்கப்பட்ட எல்லா கட்சியிலையும் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் வருவாங்க. விஜயகாந்த் கட்சி என்னாச்சு கடைசியா? அருண் பாண்டியன்ல இருந்து அந்த சுந்தர்ராஜன் எல்லாம் விஜயகாந்த் கூட இருந்தவங்க, அவங்கெல்லாம் ஜெயலலிதா மட்டும் போய் சேர்ந்துட்டாங்க. நகையும் சதையுமாக இருந்தவர்கள். அதனால இன்னைக்கு எல்லா கட்சியிலையும் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, நல்ல கட்சி எலெக்ஷனில் நிற்கிது இல்லை. அப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காவாசி பேர் இருக்க மாட்டாங்க இப்போ இருக்கவங்க. அது எல்லா கட்சியிலையும் இருக்கும், பிரச்சனை வரும். கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. சீமான் அடிக்கடி சொல்லுவார், ஏன்னா இவருக்கு அவருக்கும் கோஷ்டி சண்டை, அந்த சண்டை இந்த சண்டை, ஐயோ பெரிய பிரச்சனைங்க, அந்த நீங்கள் வேலையே பார்க்க முடியாது. இதையெல்லாம் மீறி வரவர்கள் தான் தலைவன். இதில் என்ன வந்து விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜ்னா, விஜய் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனிதருக்காகவே இளைஞர்கள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய மக்கள் கூட்டம் அவருக்காக. இந்த தனி மனிதருக்கு என்னைக்கு வந்து மக்கள் சக்தி இருக்கோ அவரை வந்து கூட இருக்கவங்க அந்த அளவுக்கு ஈஸியாக உடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு விஜய் முகத்துக்கு தான் ஓட்டு. சில சில கட்சிகளுக்கெல்லாம் கொள்கைக்காக ஓட்டு இருக்கும். இப்போ நாம் தமிழர்கள்லாம் என்னதான் சீமான் இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு கொள்கை.
தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை. ஆனால் இன்னைக்கு முகத்தை அவங்க முகம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களாகட்டும் ஜெயலலிதா அவர்களாகட்டும் ரெண்டு பேருக்குமே நீங்கள் கொள்கையெல்லாம் விட்டுருங்க. கொள்கையை முதல்ல நிறைய பேருக்கு ஏடிபிகே மக்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியறது ஜெயலலிதா அம்மா, அடுத்து எம்ஜிஆர். அந்த இடத்துக்கு எடப்பாடி இன்னைக்கு வரல. தனி மனிதர் அப்படிங்கிற வழிபாடு தமிழ்நாட்டில் நிறைய உண்டு, காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. ஒரு காலத்தில் திமுக கொள்கை ரீதியாக இருந்தாலும் கடைசியாக கலைஞர் அப்படின்னா ஓட்டு, இப்போ ஸ்டாலின் தான் ஓட்டு. அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு இன்னைக்கு விஜய் ஒரு மாசா வராருங்கும் போது நீங்கள் ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி விஜயா அப்படின்னு பார்த்தா க்ரௌடு புல்லிங் விஜய்க்கு அதிகமாக இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிடிக்குது பிடிக்காத வேற, நீ உள்ள சேர்க்கறதே பெரிய விஷயம். ஆனால் அவருக்கு அவ்வளோ இருந்தாலும் இந்த வேட்பாளரை நிறுத்துறதுல பணம் வேணும். மற்ற கட்சியிலேருந்து ஆள் வருவாங்க. நீங்கள் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு மற்ற கட்சியிலேருந்து ஆள் வரவங்களை எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? எடுத்தால் தான் கட்சி வளரும். அதையும் தாண்டி கூட்டணி தனிச்சுன்னா இன்னைக்கு விஜய் எவ்வளோ சதவீதம் வாங்க போறாரு? அப்போ வரும்போது கூட்டணியாக வர போறாரா, தனிச்சு வர போறாரா? அப்படி தனிச்சு வரதா இருந்தால் பூத்துக்கெல்லாம் ஆள் வேணும், அந்த பூத்துக்கு செலவு பண்ணணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போவே நம்ம பேச முடியாது. ஆனாலும் இன்னைக்கு வலிமை இல்லாத இருக்கிற இடத்துல அதிமுக இருக்கிறதுனால் ஒருவர் வந்தால் அந்த ஓட்டை கைப்பற்றலாம்னு அவர் நினைக்கிறது தப்பு இல்லை. அவரோட ஐடியா தப்பு இல்லை, அவர் அதான் நினைச்சிட்டு வர்றாரு. அவர் ஒன்னே ஒன்று தான், திமுக நமக்கு எதிரி கட்சி, அதிமுக ஓட் பேங்க், அவ்வளோதான். வேற எங்கே ஓட்டு வாங்குவீங்க? திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு தான் அதிமுக, எதிர்ப்பு எதிர்ப்பு ஓட்டு தான் திமுக. நடுநிலையான வாக்காளர்கள் ஒரு 18% பேர் இருக்காங்க. அந்த அவ்வளோ பேரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால இன்னைக்கு விஜய் ஒரு பெரிய ரூட் போட்டிருக்கா. நமக்கு இப்போ விசாரித்த வரைக்கும் அவங்க செய்தி தொடர்பாளர் பேசின வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம், திமுகவை கடுமையாக தாக்க போறாருங்கிறது மட்டும் புரியுது. அதே சமயத்தில் modi யையும் எதிர்ப்பார் நம்ம நம்புறோம். ஏன்னா அந்த நீட்லாம் பற்றி பேசலாம், கண்டிப்பாக அது எதுக்குலாம் ஓட்டு கிடைக்காதுன்னு தெரியும். அதனால பொறுத்திருந்தான் பார்க்கணும். மற்றபடி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவரை பற்றி பேசுவது எல்லாத்த பற்றியும் பேசும்போது ஒரு புதுசாக ஆரம்பிக்கும் போது அவரை பற்றியும் பேசணும். ஏன்னா அதிமுக பிரதான அதிமுக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. வேலுமணி எடப்பாடி சண்டை, எடப்பாடி பழனிசாமி வந்து வெற்றி பெறுவாரா, நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசினாரு, இதுதான் பேசுறாங்களே. மக்கள் நலனுக்காக இவங்க பேசுறதே இல்லை, மக்கள் நலனுக்காக யாருமே பேசுறது இல்லை. திமுகவுக்கு எதிரான ஒரு எதிர்கட்சியே இல்லாத சூழ்நிலையில் விஜய் ஸ்கோர் பண்ணுவார் அவங்க ஆளுங்க சொல்றாங்க. மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி பெரிய அளவில் modi யையும் ஸ்டாலினையும் எதிர்த்து அவருடைய அந்த கொள்கை தீர்மானமாக இருந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இவர் பேசினாருன்னா ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. எடப்பாடி இல்லாத குறையை, அதிமுக இல்லாத குறையை வேற எந்த கட்சியும் நிவர்த்தி பண்ண முடியாது. இப்போ இருக்கிற நிலைமையில சொல்ல முடியாது. இவருக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வரும்போதே ஒருத்தர் வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் புதுசாக வரணும்னு நம்ம சொல்றோம், வரும்போதே அவர் வருமான வரி கட்டினாரா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி எதுக்கு குரல் கொடுத்தாரு, அவர் கம்யூனிட்டி என்ன, இப்படிலாம் பண்ணி ஒருத்தரை வந்து சிறுமைப்படுத்துவது நல்லதில்லைன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.